ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனணிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவரையும் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. காஞ்சி மகான் என்கின்ற இந்த தொடரில் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் 68வது பீடாதிபதியினுடைய குருமகா சன்னிதானத்தினுடைய வாழ்வியல் வரலாறுகள், அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன கருத்துக்களையெல்லாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு விசித்திரமான நம்முடைய உள்ளங்களில் சிலிர்ப்பு ஏற்படுத்தக்கூடிய, பாரதி வரிகளில் சொல்ல வேண்டுமென்றால் இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற வைர வரிகளுக்கு வார்த்தைகளுக்கு வளம் சேர்க்கக்கூடிய வகையில் அமைந்த ஒரு செய்தியை பகிரப்போகின்றேன். ஒரு நண்பகல் வேளை நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துவிட்டு காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் அமர்ந்து கொண்டிருந்தார். ஒரு தம்பதியர் தங்களுடைய 2 பிள்ளைகளோடு மடத்திற்குள் வந்தார்கள். பெரியவர் மீது பக்தி கொண்ட அந்த நகரத்தார் சமூகம் பெரியவரை விழுந்து வணங்கி எல்லாம் வேண்டிக் கொண்டு அந்த இரு பிள்ளைகளை குறித்து பெரியவர் விசாரித்தார். நீங்கள் சிவகங்கையில் பாரம்பரியமிக்க குடும்ப பின்னணியில் தாய் தந்தையோடு வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அப்பா மடத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர், நீங்கள் என்ன படிக்கின்றீர்கள் என்று கேட்டார். ஒருவர் சொன்னார், நான் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பயில்கின்றேன் என்றார். மற்றொருவர், நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் பயில்கின்றேன் என்றார். ஒரு இளைஞன் சொன்னார், நான் வரலாற்றுத்துறை எடுத்து படிக்கின்றேன் என்றவுடன், உன்னுடைய ஊர் பெயர் என்ன என்று கேட்டார். சிவகங்கை என்றார். அந்த சிவகங்கை சீமையின் பெயர் பெற்ற கோயில் தெரியுமா என்றார். அண்ணன் தம்பியை பார்த்தார், தம்பி அண்ணனை பார்த்தார். 4 பேரையும் அமரச் சொல்லி பெரியவரே ஒரு பேராசிரியர் போல வகுப்பெடுத்தார். அந்த வகுப்பை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். நீங்கள் பிறந்த மண் வீரத்தின் விளைநிலம். சின்ன மருது பெரிய மருது என்கின்ற ஒரு மாபெரும் இந்த மண்ணின் மரபார்ந்த விஷயங்களை காத்த ஒரு மண்ணுக்கு சொந்தக்காரர். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பார்கள், ஆனால் இருந்தால் இப்படி ஒரு கோயில் ஊருக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய காளையார் கோயில் இருக்கக்கூடிய வீரத்தின் விளைநில மண்ணிலிருந்து நீங்கள் வந்திருக்கின்றீர்கள்.
சுதந்திர போராட்டத்தில் எத்தனையோ பேர் தங்களுடைய இன்னுயிர்களை தந்து வெளியில் தெரிந்தாலும் வெளியில் தெரியாத வேறாக இந்த மண்ணுக்குள் புதையுண்டு முதல் மனித வெடிகுண்டாக மாறிய குயிலி சிவகங்கை சீமையில் ஏற்படுத்திய மாற்றம் அதிகம். இப்படி அடுக்கடுக்கான செய்திகளை சொல்கின்ற போது அசந்து போனார்கள் அந்த இரண்டு பிள்ளைகளும். சாதாரண பள்ளி படிப்பு படித்தவர், காவி உடை உடுத்தியவர், கமண்டலம் ஏந்தியவர், தண்டத்தை வைத்து கொண்டிருப்பவருக்கு வரலாற்று இப்படி ஆற்று நீர் பெருக்கெடுத்து ஓடுவது போல ஓடுகின்றாரே என்று புருவத்தை உயர்த்தி அவருடைய வழி மீது விடிவைத்து பார்த்தார்கள் அந்த இரண்டு சிவகங்கை சீமை பிள்ளைகளும். உங்கள் ஊரில் வாழ்ந்த சின்ன மருது பெரிய மருது ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தன்னையே இந்த தேசத்திற்கு அர்ப்பணித்தவர்கள். அவர்களுடைய தோளாலும் வாளாலும் வெல்ல முடியாத ஆங்கில அரசு அந்த ஊரில் செம்மாந்து நிற்கக்கூடிய கோயிலை மறுநாள் காலையில் நீங்கள் சரண் புகாவிட்டால் வீழ்த்துவேன், பீரங்கியை வைத்து தகர்ப்பேன் என்று சொன்னவுடன் சின்ன மருதும் பெரிய மருதும் சரண் புகுந்து ஆங்கிலேயரிடம் அடிபட்டார்கள். ஏன் தெரியுமா? தங்கள் வீரத்தின் விளை நிலம் இந்த மண்ணினுடைய திருக்கோயில் விண்ணை முட்டக்கூடிய கோபுரம் செம்மாந்து இருக்க வேண்டும் என்பதற்காக நிமிர்ந்து நிற்கக்கூடிய சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் தலைகுனிந்து ஆங்கிலேயனுக்கு தலைப்பட்டார்கள். அவர்களை புதையுட்ட செய்தபோது உடலை ஒரு பகுதியிலும் தலையை ஒரு பகுதியிலும் புதைத்தார்கள். காரணம், இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக இருந்தால் அவர்கள் உயிர்ப்பித்து மீண்டும் ஆங்கிலேயனை போர் புரிந்து விடுவார்கள். அப்படி அவர்களுடைய எலும்பு நரம்பு திசுக்களுக்கெல்லாம் சுதந்திர உணவு இருக்கிறது. அப்பேற்பட்ட மன்னன் ஆட்சி செய்த மண் உங்கள் சிவகங்கை சீமை. அது மிகப்பெரிய போர்ப்படை தளபதியாக இருந்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த சின்ன மருது பெரிய மருது ஊருக்கு ஒரு தேர் செய்ய வேண்டும் என்ற போது அவருக்கு ஆபத்து என்பதற்காக குப்பமுத்து ஆசாரி என்பவன் தேரை செய்து கொண்டு அன்றைக்கு ஒரு நாள் மன்னனாக வடம் வந்து தன் உயிரை தந்து மன்னனை காத்தான். காரணம், மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, கோயிலை காக்கக்கூடிய மருதுக்காக உயிர் திறப்பேன் என்று சொன்ன அந்த மண் உங்கள் மண். அப்படியே வெளவெளத்து போனார். சிவகங்கை சீமைக்கு பாத்தியப்பட்டிய திருக்கோஷ்டியூர் என்கின்ற ஒரு பெருமாள் தலம் இருக்கிறது. அங்குதான் ஸ்ரீ வைஷ்ணவத்தின் புகழ்பெற்ற ராமானுஜர் இந்த மண் உய்விப்பதற்கான மந்திரத்தை ராப்பத்து பகல்பத்து என்று சொல்லி பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்திலிருந்து நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து வந்து கேட்டு உயிர்ப்பித்த மண் உங்கள் சிவகங்கை சீமை. குயிலி யாரிவர்? வேலுநாச்சியாரினுடைய படைத்தளபதியாக இருந்து ஒரு நாள் வெள்ளைக்காரன் எல்லா திருக்கோயிலினுடைய உட்பகுதியிலும் வெடிகுண்டுகளை வைத்தபோது அற்புதமான விஜயதசமி அன்று எல்லோரும் திருக்கோயிலுக்கு வருபடுவார்கள், உயிர் சேதம் நடக்கலாம் என்று எண்ணிய போது தானே திருக்கோயிலுக்குள் உள்ளே புகுந்து திருவிளக்கு தீபத்தை தன்மேல் ஏற்றிக்கொண்டு விடகிடங்கு வெடி கிடங்கு அந்த அறையில் சுற்றி சுழன்று எல்லாவற்றையும் செயலிழக்கச் செய்து உயிர் தியாகம் தான் செய்து பல உயிர்களை காத்த வீரமங்கையாக இந்த மண்ணில் திகழ்ந்த முதல் சுதந்திர போராட்டு பெண்மணி தியாகி குயிலி என்று பெரியவர் சொன்னபோது இந்த பிள்ளைகள் மிரண்டு போனார்கள். பிறகு பெரியவர் சொன்னார், பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய படிப்பையும் சேர்த்து நீங்கள் மண்ணை பற்றி, மரத்தை பற்றி, மக்களை பற்றி, கோயில் பற்றி, varalaru பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். சிவகங்கை சீமை என்பது தமிழகத்தின் சொர்க்கபூரி, வீரத்தின் விளைநிலம், திருக்கோயில்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நகரம், வந்தாரை வாழ வைக்கக்கூடியது என்று மரபார்ந்த விஷயங்களை சொன்னபோது அந்த இரண்டு பிள்ளைகளும் சொன்னார்கள், காவி உடைக்குள் ஒரு பேராசிரியர் ஒளிந்து கொண்டு எங்களுக்கு வாழ்வியல் பாடம் எடுத்தார் என்று கைகூப்பி வணங்கினார்களே, அந்த பெரியவரை இந்த காஞ்சி மகான் தொடரில் நாமும் சேர்ந்து வணங்குவோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.